வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. பொதுவாகவே ரிஷபம் ராசிக்காரர்கள் என்பது நிலத்தின் உறுதியைப் போலவே வாழ்க்கையில் நிலைத்தன்மையும் நம்பிக்கைகளையும் ஆழமான பொறுப்புணர்வையும் சுமந்து நடக்கும் மனிதர்கள். இவர்களின் மனம் ஒரு முறை ஏதாவது ஒன்றை ஏற்றுக்கொண்டால் அது வேரூன்றி நிற்கும் மரம் போல அசைக்க முடியாததாக மாறும். சின்ன சின்ன சிரமங்கள் இவர்களை தளரச் செய்யாது. மாறாக அவற்றை தாண்டி செல்லும் சக்தியை இன்னும் அதிகரிக்கும். இவர்களின் இயல்பு மென்மையாக தோன்றினாலும் உள்ளுக்குள் ஒரு இரும்பு மனம் இருக்கும். குடும்பம், உறவுகள், நண்பர்கள் என அனைவரிடமும் தாராளமாக அன்பை கொடுப்பவர்கள். மேலும் பிறருக்காக தங்களை மறந்து உழைப்பது இவர்களுக்கு இயல்பான ஒன்று. சின்ன சின்ன விஷயங்களிலும் மகிழ்ச்சிகளை கண்டுபிடிக்கும் திறன் இவர்களுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் வாழ்க்கையின் பெரிய இலக்குகளை நோக்கி மெதுவாகவும் உறுதியாகவும் நடைபோடும் பண்பும் இவர்களை மற்ற ராசிகளிலிருந்து தனித்து பிரிக்கிறது. ரிஷபம் ராசிக்காரர்களின் சிந்தனை முறையே ஒரு தனி உலகம். அவர்கள் எதையும் உடனடியாக நம்பிவிட மாட்டார்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் நன்றாக ஆராய்ந்து அனுபவித்து அதன் பின்னரே முடிவு எடுப்பார்கள். இதனால் சிலர் இவர்களை மெதுவாக செயல்படுகிறார்கள் என்று நினைத்தாலும் உண்மையில் அது ஆழ்ந்த புத்திசாலித்தனம். வாழ்க்கையில் விரைவான முடிவுகள் எடுத்தால் தவறு நடக்கும் என்பதை நன்கு அறிந்தவர்கள். பண விஷயத்தில் மிகவும் கவனமாக இருப்பார்கள். வீண் செலவுகளை தவிர்த்து எதிர்காலத்தை நினைத்து சேமிப்பதிலும் முதலீடு செய்வதிலும் திறமையுடன் செயல்படுவார்கள். பணம் இவர்களுக்கு வெறும் வசதிக்கான சாதனம் மட்டுமல்ல, அது பாதுகாப்பின் அடையாளமாகவும் குடும்பத்தின் நலனுக்காக கவசமாகவும் தோன்றும். அதனால் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் இவர்கள் சொத்துக்களையும் வசதிகளையும் சேர்த்து கொண்டு பிறருக்கு உதவும் நிலைக்கு செல்லும் வாய்ப்புகள் அதிகம். காதலும் உறவுகளும் ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக முக்கியமான இடத்தை பெறும். ஒருமுறை ஒருவர் மீது அன்பு வந்துவிட்டால் அந்த அன்பு காலத்தால் மங்காது. அது மழை பெய்தாலும் வெயில் அடித்தாலும் வளர்ந்து கொண்டே இருக்கும், செடி போல் இருக்கும். பொறாமையும் பிடிவாதமும் சில நேரங்களில் அதிகமாக தோன்றினாலும் அதன் பின்னால் இருக்கும் உண்மை உணர்ச்சி நான் உன்னை இழக்கக்கூடாது என்ற பயமே. துணையிடம் முழுமையான நம்பிக்கையும் பாதுகாப்பும் ஆதரவும் வழங்குவார்கள். குடும்ப வாழ்க்கையில் பொறுப்புகளை சுமக்கும் தூணாக நிற்பார்கள். குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலம் அமைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தங்களை முழுமையாக அர்ப்பணிப்பார்கள். உறவுகளில் சண்டை வந்தாலும் அதை உடைப்பதாக அல்ல, இணைப்பதாக மாற்றும் திறன் இவர்களுக்கு உண்டு. வேலை மற்றும் தொழில் முறையில் ரிஷபம் ராசிக்காரர்கள் மெதுவாக மேலேறும் மலைப்பாதை போல உயர்வார்கள். உடனடி புகழ் அல்லது திடீர் வெற்றியை விரும்ப மாட்டார்கள். பதிலாக அடிப்படையை உறுதியாக அமைத்து படிப்படியாக முன்னேறுவார்கள். நிரந்தர வேலை, நிலையான வருமானம், நீண்ட கால பாதுகாப்பு இவை இவர்களின் கனவுகள். கலை, இசை, உணவு, விவசாயம், கட்டிடம், வணிகம் போன்ற துறைகளில் இவர்களுக்கு சிறப்பான திறமை இருக்கும். வேலை செய்யும் போது முழு மனதையும் செலுத்தி அர்ப்பணிப்புடன் உழைப்பார்கள். அதனால் மேலதிகாரிகளின் நம்பிக்கைகளையும் சக ஊழியர்களின் மரியாதையும் இயல்பாகவே கிடைக்கும்.
சோம்பேறித்தனம் போல தோன்றும் ஓய்வு விருப்பம் கூட உண்மையில் இவர்களின் சக்திகளை மீண்டும் சேகரிக்கும் ஒரு முறையாகவே இருக்கும். மொத்தத்தில் ரிஷபம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் அடித்தள கற்கள் போன்றவர்கள். பிறர் குலுங்கும் போது இவர்கள் உறுதியாக நிற்பார்கள். பிறர் கனவுகளை காணும் போது இவர்கள் அந்த கனவுகளை நிஜமாக்கும் திட்டங்களை வகுப்பார்கள். அமைதி, பொறுமை, அன்பு, உழைப்பு இந்த நான்கு தூண்களிலும் இவர்களின் வாழ்க்கை கட்டமைக்கப்படுகிறது. காலம் செல்ல செல்ல இவர்களின் மதிப்பு அதிகரிக்கும். ஆரம்பத்தில் மெதுவாக போன பயணம் முடிவில் பெரிய வெற்றியாக மாறும். அதனால்தான் ரிஷபம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தோல்விகளை விட அனுபவத்தை சேர்த்து கொண்டு அனுபவத்தை வெற்றியாக மாற்றும் அரிய குணத்தை உடையவர்கள் என்று கூட கூறலாம். அதேபோல் ரிஷபராசி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கும். அதுவும் ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகள் கிடைக்கும். குரு வக்கரமாக இருப்பதால் பேராசை அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு ஏற்றங்கள் உண்டாகும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை, தொழில், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். மனதில் நல்ல சந்தோஷங்கள் ஏற்படும். ஆனால் திருப்தி மட்டும் ஏற்படாது. எவ்வளவு வந்தாலும் பத்தாது என்கின்ற நிலை ஏற்படும். பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம். ரிஷபராசியில் லக்னத்தில் பிறந்திருக்கும் நபர்களின் வீட்டில் கெட்ட காரியங்கள் நடக்கலாம். அதற்கு நீங்கள் சென்று வரக்கூடிய நிலை ஏற்படும். நண்பர்கள், உறவுகள், தொலைதூர சொந்தங்கள் வீட்டில் இருந்து கெட்ட செய்திகள் வந்து சேரும். பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். உணவுத்துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பெரிய பொறுப்புகள் வரும். அரசியல்வாதிகள், அரசு துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய பொறுப்புகள் வந்து சேரும். நிறைய ஏற்றங்களும் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய யோகங்கள் உண்டாகும். பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. பேராசை ஏற்படும் காலகட்டம் என்பதால் சிந்தித்து முடிவெடுப்பது செயல்படுவதும் நல்லது. திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் ஏற்றங்கள் உண்டாகும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் தொண்ணூறு சதவீதம் சூப்பராக இருக்கும். மகாலட்சுமி வழிபாடு அற்புதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ரிஷபம் ராசிக்காரர்களின் மன உலகம் என்பது ஆழமான கடல் போன்றது. வெளியிலே பார்த்தால் அமைதியாக சாதாரணமாக தோன்றினாலும் உள்ளுக்குள் எண்ணங்களின் அலைகள் இடைவிடாது ஓடிக்கொண்டிருக்கும். இவர்களுக்கு நினைவாற்றல் அபாரமாக இருக்கும். ஒருமுறை நடந்த நல்லதும் கெட்டதும் மனதில் பதிந்துவிட்டால் அது நீண்ட காலம் அழியாது. அதனால்தான் இவர்கள் ஒருவரை நம்புவதற்கு முன் பலமுறை சோதித்து பார்ப்பார்கள். ஆனால் ஒருமுறை நம்பிக்கை வந்துவிட்டால் அந்த நம்பிக்கை கல்லில் செதுக்கிய எழுத்து போல் நிலைத்திருக்கும். துரோகம் அல்லது ஏமாற்றம் ஏற்பட்டால் அதை வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள் சுமந்து கொண்டே இருப்பார்கள். இதனால் சில நேரங்களில் மன அழுத்தம் அதிகரிக்கும். இருந்தாலும் தங்களின் சுயமரியாதை யாருக்கும் அடிமையாக்க மாட்டார்கள். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய இழப்பு வந்தாலும் நான் மீண்டும் எழுவேன் என்ற தன்னம்பிக்கையை இழக்காதவர்கள். இவர்களின் அமைதி என்பது பலவீனம் அல்ல, அது அனுபவத்தால் உருவான வலிமை. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்பம் என்றால் அது சோம்பேறித்தனம் அல்ல, அது வாழ்க்கையை ரசிக்கும் திறன். நல்ல உணவு, நல்ல உடை, சுத்தமான வீடு, மனதுக்கு பிடித்த இசை, இவை அனைத்தும் இவர்களுக்கு வாழ்க்கையின் அழகுகளை உணர்த்தும் கருவிகள். அழகை மதிக்கும் மனம் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். அதனால்தான் கலை சார்ந்த விஷயங்களில் இவர்களுக்கு தனி ஈர்ப்பு இருக்கும். வீடு அலங்கரிப்பதிலிருந்தே தோற்றம் வளர்ப்பது வரை எதை எடுத்தாலும் அதில் ஒழுங்கும் அழகும் கலந்திருக்கும். இவர்களின் வாழ்க்கை நடை ஒரு பண்டிகை மாதிரி. சத்தமில்லாமல் ஆனால் செழுமையுடன் இருக்கும். பணம் வந்தால் அதை வெறும் காட்சிக்காக செலவிட மாட்டார்கள். வசதிக்காகவும் பாதுகாப்பாகவும் பயன்படுத்துவார்கள். நாளைய நாளை பற்றி பயம் இவர்களை எப்போதும் திட்டமிடச் செய்யும். அதனால் வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் இவர்களுக்கு ஒரு உறுதியான நிலை கிடைப்பது வழக்கமாகும். ஆன்மீகமும் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். ஆரம்பத்தில் உலகியல் விஷயங்களில் மூழ்கியிருப்பார்கள். ஆனால் வயது வளர வளர வாழ்க்கையின் அர்த்தம் என்ன, நான் ஏன் பிறந்தேன், என்னை விட்டு செல்கிறேன் என்ற கேள்விகள் அவர்களுக்குள் எழும். அப்போதுதான் கடவுள், தர்மம், கர்மா போன்ற கருத்துக்களில் ஈடுபடத் தொடங்குவார்கள். யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக தர்மம் செய்வார்கள். வெளிப்படையாக பெருமை பேச மாட்டார்கள். ஏழைகளுக்கு உதவுவது, பெற்றோரை கவனிப்பது, குடும்பத்தை காப்பது, இதையே பெரிய புண்ணியமாக நினைப்பார்கள். வாழ்க்கையின் கடைசி வரை ஒரு அமைதியான நம்பிக்கையுடன் பயணிப்பவர்கள். அவர்களுடைய பயணம் மெதுவாக இருந்தாலும் அந்த பாதை உறுதியானது. காற்று அடித்தாலும் சாயாத மரம் போல் நிற்பவர்கள் ரிஷபம் ராசிக்காரர்கள். குறிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். படிப்பிலிருந்து வந்த தடைகள் நீங்கும். நல்ல ஏற்றங்கள் ஏற்படும். செவ்வாய் உச்சமாக இருப்பதால் குடும்பம் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது மிகுந்த கவனம் தேவை. செலவுகள், அதிக விரயங்கள் ஏற்படும். உங்கள் குடும்பத்தில் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வதும் நல்லது. மற்றவர்கள் குடும்ப விஷயங்களில் நீங்களும் தலையிடாமல் இருப்பதும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம் அற்புதமாக இருக்கும். மன அழுத்தம் நீங்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நலத்தில், மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையில் கவனம் தேவை. பெற்றோர் பெரியோரின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவதும் நல்லது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றங்கள் ஏற்படும். பெரிய அளவுக்கு பெயர் புகழ் கிடைக்கும் யோகங்கள் உண்டு. இழந்த பெருமைகளை மீண்டும் பெறுவீர்கள். புதிய கூட்டாளிகள் கிடைப்பார்கள். யோக பலத்தை அதிகளவில் பெறக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடக்கும். செல்வாக்குகள் கூடும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல காலகட்டம். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். ஆவணங்கள், விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது பத்திரமாக பாதுகாத்து வைத்துக் கொள்வது நன்மைகளை தரும். காது, மூக்கு, தொண்டை தொடர்பான பாதிப்புகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை தோறும் மதியம் வேளைகளில் சாப்பாடு, எலுமிச்சை ஊறுகாய் தானமாக கொடுப்பது நன்மைகளை பயக்கும். விநாயகர் ராகவேந்திர வழிபாடு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த சேர்க்கை தொழில் ஸ்தானத்தில் நடப்பதால் வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் இந்த காலகட்டம் சவாலானதாக இருக்கலாம். செவ்வாயால் செலவுகள் குறையும் என்றாலும் தொழில் ரீதியாக ராகுவுடன் இணைந்து இருப்பது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். வேலையில் திடீர் பின்னடைவுகள் அல்லது எதிர்பார்த்த மாற்றங்கள் நடக்காமல் இருப்பதும் வேலைப்பளு அதிகரிப்பது போன்றவை ஏற்படலாம். வேலை அல்லது தொழில் சார்ந்த அவசரமான எந்த முடிவுகளையும் எடுக்காதீர்கள். குறிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களின் பொறுமையும் நிலைத்த மனதுமே ஆகும். மற்றவர்கள் அவசரப்பட்டு தவறு செய்யப்படும் இடங்களில் இவர்கள் ஒரு படி பின்னால் நின்று யோசிப்பார்கள். வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்து முயற்சி செய்வார்கள். இவர்கள் ஒரு நாள் வெற்றி பெறுவார்கள் என்றால் அது திடீரென்று கிடைக்கும் அதிர்ஷ்டத்தால் அல்ல, ஆண்டாண்டு காலமாக சேர்த்த உழைப்பின் விளைவாக வரும். ஒரு வீட்டை கட்டுவது போல அடித்தளம் உறுதியாக இருந்தால்தான் மேல் மாடி தாங்கும் என்பதை நன்கு அறிந்தவர்கள். அதனால் இவர்கள் வாழ்க்கையில் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டாலும் ஆனால் நடுவயதுக்கு பிறகு மெதுவாக செழிப்பு, மரியாதை, வசதி என அனைத்தும் இவர்களை தேடி வரும். இவர்களின் வார்த்தை எடை கொண்டது. பொய் பேச மாட்டார்கள். ஒரு முறை வாக்கு கொடுத்தால் அதை நிறைவேற்ற உயிரையும் கொடுப்பார்கள். இந்த நேர்மைதான் இவர்களை எல்லோரிடமும் மதிப்புக்குரியவர்களாக மாற்றுகிறது. ஆனால் இந்த வலிமைக்குள் மறைந்திருக்கும் பலவீனம், பிடிவாதம், தங்கள் கருத்தே சரி என்ற எண்ணம் வந்துவிட்டால் அதை மாற்றுவது கடினம். யாராவது ஆலோசனை சொன்னாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அமைதியாக மறுத்து விடுவார்கள். சில நேரங்களில் இது நல்ல முடிவுகளுக்கு தடையாக மாறும். மேலும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தெரியாததால் மனதுக்குள் நிறைய வலியை சேமித்து வைத்துக் கொள்வார்கள். இதனால் ஒரு நாள் திடீரென்று வெடிக்கும் போல் கோபம் வெளிப்படும். அப்போது அவர்களை அறிந்தவர்களுக்கே அதிர்ச்சி தரும். இருந்தாலும் அந்த கோபமும் நிரந்தரம் அல்ல. மனம் குளிர்ந்த பிறகு மீண்டும் பழைய அன்பு மனிதராக மாறிவிடுவார்கள். நான் மாறமாட்டேன் என்பதை காட்டிலும் நான் மெதுவாக மாறுவேன் என்பதே இவர்களின் இயல்பு. ரிஷபம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வரும் மிகப்பெரிய ஆபத்து தவறான மனிதர்களை நம்புவது. தங்கள் அன்பையும் உழைப்பையும் அளவில்லாமல் கொடுப்பதால் சிலர் அதை பயன்படுத்திக் கொள்ள முயற்சிப்பார்கள். குறிப்பாக பண விஷயத்திலும் உறவுகளிலும் ஏற்றம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். நண்பன் போல வந்து சொத்தை சுரண்டுவது, உறவினர் போல இருந்து மனதை உடைப்பது போன்ற அனுபவங்கள் இவர்களுக்கு வரலாம். ஆனால் இந்த அனுபவங்கள் இவர்களை அழிக்காது, மாறாக இன்னும் புத்திசாலிகளாக மாற்றும். எல்லோருக்கும் நான் நல்லவன் என்ற எண்ணத்தை விட்டு நல்லவர்களுக்கு நான் நல்லவன் என்ற நிலைக்கு வருவார்கள். அதற்கான பரிகாரம் யாரையும் உடனடியாக நம்பாமல் காலம் எடுத்து பழகுவது, பணம் தொடர்பான விஷயங்களில் எழுத்துப்பூர்வமாக வைத்துக் கொள்வது, மேலும் வாரம் ஒரு நாள் சிவபெருமான் அல்லது விநாயகரை மனமாற வணங்குவது மன அமைதிகளையும் பாதுகாப்பையும் தரும். காதல் வாழ்க்கையில் ரிஷபம் ராசிக்காரர்கள் ஒரு ஆழமான கடல் போல பார்த்தால் அமைதி, ஆனால் உள்ளுக்குள் அளவில்லாத அன்பு இருக்கும். இவர்கள் காதலில் விளையாட மாட்டார்கள். ஒரு முறை காதலித்தால் அந்த உறவை திருமணத்திற்கே கொண்டு போக நினைப்பார்கள். தங்கள் துணையை ராஜாவாகவும் ராணியாகவும் வைத்து பார்ப்பார்கள். வசதிகளை வழங்குவது, பாதுகாப்பு உணர்வை தருவது, எதிர்காலத்தை திட்டமிடுவது இவையெல்லாம் இவர்களின் காதலின் வெளிப்பாடுகள். ஆனால் அதே நேரத்தில் பொறாமையும் கட்டுப்பாடும் சில நேரங்களில் அதிகரிக்கலாம். நீ எனக்கே என்ற எண்ணம் ஆழமாக இருப்பதால் சிறிய சந்தேகமும் பெரிய சண்டையாக மாற வாய்ப்புகள் உண்டு. இதை கட்டுப்படுத்தினால் இவர்களின் காதல் வாழ்க்கை நீண்ட காலம் நிலைக்கும் ஒரு கோட்டையாகவே மாறும். அடுத்ததாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பணம் சேரும் காலம் என்பது திடீரென வந்துவிடும் மழை மாதிரி அல்ல, மெதுவாக பெய்யும். ஆனால் நிலத்தை நன்கு நனைக்கும் மழை மாதிரி இருக்கும். இவர்கள் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் உழைப்பை மட்டும் கையில் வைத்திருப்பார்கள். பணம் பின்னால் தான் வரும். ஆனால் அந்த பணம் ஒரு முறை வர ஆரம்பித்தால் அது சிதறி போகாது. வீண் செலவுகளை தவிர்த்து சேமிப்புகளையும் சொத்தையும் அதிகரிக்கும் பழக்கம் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும்.
முப்பதுகளுக்கு பிறகு இவர்களின் வருமானம் நிலை பெறும். நாற்பதுகளை தொடும் போது வீடு, நிலம், வாகனம் போன்ற நிலையான சொத்துக்கள் சேரும் யோகம் அதிகரிக்கும். இவர்கள் சம்பாதிப்பது தங்களுக்காக மட்டுமல்ல, குடும்பத்துக்காகவும் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காகவும். அதனால்தான் காலம் செல்ல செல்ல இந்த மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவன் என்று பிறர் சொல்லுவார்கள். பணத்தை சுட்டி காட்டி வாழ மாட்டார்கள். அமைதியாக சேர்த்து வைத்து தேவைப்படும் நேரத்தில் சரியான இடத்தில் பயன்படுத்துவார்கள். இதுவே இவர்களின் நிதி வெற்றியின் ரகசியம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு வரும் ராஜயோகம் என்பது அதிகாரம் அல்லது பதவி மட்டுமல்ல, அது மரியாதைகளையும் மதிப்பும் நிலைத்த வாழ்க்கையும் சேர்ந்த ஒரு யோகம். வேலை செய்யும் இடத்தில் இவர்களின் உழைப்பும் நேர்மையும் மேலதிகாரிகளின் கண்களில் படும். இந்த மனிதனை நம்பலாம் என்ற பெயர் ஒருமுறை வந்துவிட்டால் பதவி உயர்வும் பொறுப்பும் தானாகவே வரும். தொழில் செய்பவர்களுக்கு ஒரு கட்டத்திற்கு பிறகு பெரிய முதலீடு, பெரிய வாடிக்கையாளர், பெரிய ஒப்பந்தம் கிடைக்கும். அரசாங்க வேலை, நிலம், கட்டிடம், உணவு, விவசாயம், வணிகம் போன்ற துறைகளில் ராஜயோக தன்மை அதிகம். இவர்கள் ராஜாவைப் போல ஆடம்பரமாக இருக்க மாட்டார்கள். ஆனால் ராஜாவைப் போல நிலையாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்பவர்கள். இவர்களின் ராஜயோகம் என்றால் என்னிடம் இருப்பது போதும், நான் நிம்மதியாக வாழ்கிறேன் என்ற மனநிலையே. வீடு வாங்கும் யோகம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் முக்கிய கனவுகளில் ஒன்று. சொந்த வீடு என்பது இவர்களுக்கு வெறும் கட்டிடம் அல்ல, அது பாதுகாப்பின் சின்னம். வாடகை வீட்டில் இருந்தாலும் மனதில் எப்போதும் ஒரு நாள் என் வீடு என்ற கனவு ஓடும். அந்த கனவு நிச்சயம் நிறைவேறும். தங்கள் உழைப்பின் பணத்தில் தங்களுக்கே உரிய இடத்தை உருவாக்குவார்கள். வீட்டை அலங்கரிப்பதில் கூட மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். ஒவ்வொரு மூலையும் ஒழுங்காக இருக்க வேண்டும் என்பதில் பெருமை கொள்வார்கள். சிலருக்கு இரண்டாவது வீடு அல்லது நிலம் வாங்கும் யோகமும் கிடைக்கும். இதனால் வயது ஆக ஆக இவர்களுக்கு இவன் வீடில்லாதவன் அல்ல, அடிப்படை உறுதியானவன் என்ற பெயர் உருவாகும். குழந்தை பாக்கியம் ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சி தரும் ஒரு பகுதியாக இருக்கும். குழந்தைகளிடம் கடுமையாக இருப்பது போல தோன்றினாலும் உள்ளுக்குள் அளவில்லாத பாசம் இருக்கும். அவர்களுக்கு நல்ல கல்வி, நல்ல பழக்கம், நல்ல எதிர்காலம் வேண்டும் என்பதில் தங்களை மறந்து உழைப்பார்கள். சில நேரங்களில் குழந்தைக்காகவே தங்கள் ஆசைகளை துறக்கும் அளவுக்கு தியாக மனப்பான்மை இருக்கும். குழந்தைகள் நின்ற போது என் உழைப்பு வீணாகவில்லை என்ற சந்தோஷம் இவர்களின் வாழ்க்கையில் தெரியும். பெற்றோராக மட்டுமல்ல, நண்பராகவும் வழிகாட்டியாகவும் இருப்பார்கள். வாழ்க்கையில் உச்சம் அடையும் வயது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பொதுவாக நடுவயதுக்கு பிறகே வரும். இருபதுகளில் உழைப்பு, முப்பதுகளில் அடித்தளம், நாற்பதுகளில் உயர்வு, ஐம்பதுகளில் நிலை. இப்படித்தான் இவர்களின் வாழ்க்கை பணம். மற்றவர்கள் இளமையில் சொலிக்கலாம், ஆனால் ரிஷப ராசிக்காரர்கள் முதுமையில் ஒளிவில் வீசுவார்கள். அனுபவம், சொத்தும் மரியாதையும் சேர்ந்த ஒரு வாழ்க்கை நிலை அவர்களை அடையும். இந்த மனிதன் வாழ்ந்திருக்கிறான் என்று பிறர் சொல்லும் நிலைக்கு வருவார்கள். இறுதி கால வாழ்க்கை நிலை ரிஷப ராசிக்காரர்களுக்கு பொதுவாக அமைதியானவாக இருக்கும். இளமையில் கஷ்டப்பட்ட உழைப்பின் பலனை முதுமையில் நிம்மதியாக அனுபவிப்பார்கள். சொந்த வீடு, குடும்பம் அருகில், பொருளாதார சிக்கல் இல்லாத நிலை, இதுவே இவர்களின் கனவு. அதுவே அவர்களின் வாழ்க்கை முடிவு. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். கோவில், தானம், தர்மம் போன்ற விஷயங்களில் மனம் செல்லும். வாழ்க்கையை பற்றி புலம்பாமல் என்னிடம் இருப்பது போதும் என்று திருப்தியாக வாழும் அரிய மனிதர்கள் ரிஷபம் ராசிக்காரர்கள். மேலும் ரிஷபம் ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் சூரியன் இருப்பதால் தேவையில்லாத டென்ஷன், அழுத்தம் போன்றவை ஏற்படும். இளைய சகோதரன் சகோதரி மூலமாக பிரச்சனைகள் வரலாம். வீட்டில் தேவையில்லாத பிரச்சனை, ஈபி பிரச்சனை, தீ விபத்து போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தாயின் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரும் வாய்ப்புகள் உள்ளது. வேலையில் டென்ஷன், குடைச்சல் இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. சுக்கிரனும் புதனும் சேர்ந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு பயணங்கள் ஏற்படும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு. உலகம் அலுவலகம் மூலமாக சில நன்மைகள் கிடைக்கும். தேவையில்லாத மன உளைச்சல் பிரச்சனைகள் சரியாகும். தொழில் சாணம் பலமாக இருப்பதால் பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. சுக்கிரன் புதனுக்கு குரு பார்வை இருப்பதால் பெரிய வெற்றிகளை கொடுக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய தொழில் தொடங்குவது, வியாபாரம் தொடங்கும் யோகம் உண்டாகும். மனம் ரீதியாக, உளவியல் ரீதியாக பல பிரச்சனைகள் சரியாக கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலைகளை தவிர மற்ற விஷயங்கள் கொஞ்சம் சிறிது பிரச்சனைகளை கொடுக்கும். தூர பயணங்களை தவிர்ப்பதும் நல்லது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். இழுபறியாக இருந்த விஷயங்கள் நீங்கும். முருகர் வழிபாடு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். காது, மூக்கு, தொண்டை, பழி தொடர்பான பல் தொடர்பான ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். தொழிலில் அற்புதமான அமைப்புகள் ஏற்படும். கூட்டு தொழிலில் இருந்து தனி தொழில் தொடங்கும் யோகங்கள் உண்டு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்றங்கள் ஏற்படும். தேவையில்லாத மன சங்கடங்கள் குறையும். உடன் இருந்தவர்கள், கூட்டாளிகள் திடீரென மனஸ்தாபங்களையோ கஷ்டங்களையோ ஏற்படுத்துவார்கள். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும். செல்வாக்குகள் கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். மேலும் இதையெல்லாம் தாண்டி ரிஷபம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட நாட்கள் என்பது வெறும் காலண்டரில் குறிக்கப்பட்ட தேதிகள் மட்டுமல்ல, அவர்கள் மனம் உறுதியாக இருக்கும் நாட்களே அவர்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும். பொதுவாக வெள்ளிக்கிழமை இவர்களுக்கு மிகச்சிறந்த நாள். அந்த நாளில் எடுத்த முடிவுகள் நீண்ட நாள் நீண்ட காலம் நல்ல பலன் தரும். திங்கட்கிழமையும் இவர்களுக்கு மன அமைதிகளை தரும் நாள். இந்த நாட்களில் தொடங்கும் வேலை, வாங்கும் பொருள் அல்லது செய்யும் முதலீடு மெதுவாக வளர்ந்து பெரிய பலனாக மாறும். இவர்களுக்கு அவசரமில்லாத நாள்தான் அதிர்ஷ்ட நாள். மனம் தெளிவாக இருக்கும் போது எடுத்த முடிவுகள் தவறில்லை. அதனால் இன்று அதிர்ஷ்டமா என்று கேட்பதை விட இன்று என் மனம் உறுதியா என்று கேட்பதே ரிஷபம் ராசிக்காரர்களுக்கான உண்மையான அதிர்ஷ்ட அளவுகோல். அதிர்ஷ்ட நிறங்கள் ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு தனி அழகை சேர்க்கும். பச்சை நிறம் இவர்களுக்கு வளர்ச்சியின் சின்னம். அந்த நிறம் இவர்களின் மனதை அமைதிப்படுத்தி பண விஷயங்களில் நல்ல முடிவுகளை எடுக்க உதவும். வெள்ளை நிறம் தூய்மை மற்றும் தெளிவை தரும். கிரீம், இளம் சிவப்பு போன்ற மென்மையான நிறங்களும் இவர்களின் இயல்போடு ஒத்துப்போகும். ஆடையிலோ வீட்டின் அலங்காரத்திலோ அல்லது பணப்பையிலோ இந்த நிறங்களை சேர்த்தால் அவர்களுக்கு மன நிம்மதியும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பிரகாசமான சிவப்பு அல்லது அதிக இருண்ட நிறங்களை அதிகமாக பயன்படுத்தினால் தேவையற்ற கோபமும் அவசரமும் அதிகரிக்கும். அதனால் வாழ்க்கையில் சமநிலை வேண்டுமென்றால் நிறங்களிலேயே சமநிலை வைத்துக் கொள்ளும் குணம் இவர்களுக்கு உதவும். பொருத்தமான ராசிகள் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணையாக அமைதிகளையும் பாதுகாப்பையும் தரக்கூடிய ராசிகளாக இருக்கும். கன்னி ராசி, மகரம் ராசி போன்ற நில ராசிகளுடன் இவர்களுக்கு நல்ல பொருத்தம் உண்டு. காரணம், மூவரும் உழைப்பையும் பொறுப்பையும் மதிப்பவர்கள். கடக ராசியுடன் நல்ல ஒற்றுமை உருவாகும். ஏனென்றால் கடக உணர்ச்சியை தரும், ரிஷபம் பாதுகாப்பை தரும். இவர்கள் சேரும் போது வீடு ஒரு கோட்டையாக மாறும். மீனம் போன்ற நீர் ராசிகளும் இவர்களின் மனதை மென்மையாக்கும். ஆனால் உறவில் முக்கியமானது ராசி அல்ல, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் மனமே.
அதை வைத்து கொண்டால் எந்த ராசியுடனும் ரிஷப ராசிக்காரர்கள் நல்ல வாழ்க்கையை உருவாக்க முடியும். பகை ராசிகள் என்றால் நேரடி பகை இல்லை, ஆனால் சிந்தனை வேறுபாடு அதிகம் உள்ள ராசிகள் இவர்களை மனதளவில் சோர்வடையச் செய்யலாம். குறிப்பாக சிம்மம் மற்றும் கும்பம் போன்ற ராசிகள் இவர்களின் மெதுவான நடைமுறையை புரிந்து கொள்ளாமல் அவசரப்படுத்தலாம். இதனால் கருத்து வேறுபாடு உருவாகும். ரிஷப ராசிக்காரர்கள் மெதுவாக போனால்தான் உறுதியாக போகலாம் என்று நினைப்பவர்கள், மற்றவர்கள் வேகமாக போனால்தான் ஜெயிக்கலாம் என்று நினைப்பார்கள். இந்த இடைவெளிதான் சண்டைக்கு காரணம். ஆனால் இதையும் சமநிலைப்படுத்தினால் பகையே நட்பாக மாறும் வாய்ப்புகள் உண்டு. ரிஷபம் ராசிக்காரர்களின் வாழ்க்கைகளை மாற்றும் ரகசிய குணம் என்னவென்றால், அவர்கள் விட்டு கொடுக்க தெரிந்தால் உலகமே அவர்களுக்கு இடம் பிடிக்கும். இயல்பாகவே பிடிவாதம் உள்ளவர்கள் என்பதால் சில நேரங்களில் வாய்ப்பு இருந்தும் அதை தவற விடுவார்கள். ஆனால் எல்லாம் என் வழியில்தான் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை சற்றே விட்டுவிட்டு சில விஷயங்கள் வேறு வழியிலும் சரியாகலாம் என்று ஏற்றுக்கொண்டால் இவர்களின் வாழ்க்கை வேகமாக முன்னேறும். மேலும் பிறர் பாராட்டை எதிர்பார்க்காமல் தங்கள் மன திருப்திக்காக வேலை செய்யும் போது அவர்களுக்கு கிடைக்கும் வெற்றி நீண்ட நாள் நிலைக்கும். இதுதான் இவர்களின் ரகசியம். அமைதி, பொறுமை, நெகிழ்ச்சி. மொத்தத்தில் ரிஷபம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஓட்டும் இயந்திரங்கள் அல்ல, வாழ்க்கையை கட்டும் கட்டிடக் கலைஞர்கள். மற்றவர்கள் கனவு காணும் போது இவர்கள் அந்த கனவுக்கு அடித்தளம் போடுவார்கள். காலம் செல்ல செல்ல அவர்களின் மதிப்பு உயர்வதற்கு காரணம் அவர்கள் ஒருபோதும் கைவிடாத உழைப்பும் குலையாத மன உறுதியுமே. அது மட்டுமில்லாமல் வாழ்க்கையில் வரும் பெரிய திருப்பம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் ஒரு இழப்பின் வழியாக வரும். வேலை போனது போல, உறவு உடைந்தது போல, அல்லது பணத்தில் பெரிய சரிவு வந்தது போல தோன்றும் சம்பவம் உண்மையில் அவர்களை இன்னும் உயர்ந்த பாதைக்கு அழைத்து செல்லும் திருப்பமாக மாறும். அந்த நேரத்தில் மனம் உடைந்தாலும் காலம் செல்ல செல்ல அது நடந்தால்தான் நான் இங்கே வந்தேன் என்று புரியும். சிலருக்கு இந்த திருப்பம் தொழிலில் இருக்கும், சிலருக்கு உறவுகளில் இருக்கும், சிலருக்கு ஆன்மீகத்தில் இருக்கும். அந்த திருப்பத்திற்கு பிறகே இவர்களின் வாழ்க்கை வேகம் எடுக்கும். முன்னால் மெதுவாக நடந்த வாழ்க்கை அந்த புள்ளிக்கு பிறகு உறுதியான ஓட்டமாக மாறும். இதுதான் ரிஷபம் ராசிக்காரர்களின் விதி. இழப்பின் வழியே உயர்வு. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு வரும் திடீர் அதிர்ஷ்டம் என்பது லாட்டரி அடிப்பது போல வராது. ஆனால் நீண்ட காலம் மறைக்கப்பட்டிருக்கும் பொக்கிஷம் போல ஒரு நாள் திறக்கும். பல வருடங்கள் செய்த உழைப்பின் பலன் ஒரே நேரத்தில் வந்து சேரும். வேலைக்குள் பெரிய பதவி, தொழிலில் பெரிய ஒப்பந்தம், நிலம் அல்லது வீடு மூலம் கிடைக்கும் லாபம், இவை திடீர் அதிர்ஷ்டத்தின் வடிவங்கள். சிலர் இவர்களுக்கு எல்லாம் எளிதாக கிடைத்தது என்று நினைப்பார்கள். ஆனால் அந்த எளிமையின் பின்னால் பல வருட அமைதி, பொறுமை, தியாகம் இருக்கும். அவர்களுக்கு அதிர்ஷ்டம் என்றால் அமைதியாக வந்து அமைதியாகவே வாழ்க்கையை மாற்றுவது. சத்தம் போட்டு வராது, ஆனால் நிலையை மாற்றிவிடும். சரி, நட்சத்திரங்கள் வழிகாட்டும் பாதையில் நம்ம சேனல் உங்களோடு எப்போதும் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.